ஒவ்வொருத்தருமே எதுக்காக பிறக்கிறோம்? எதுக்காக பிறக்கிறோம்? கர்மாவை அனுபவிக்க.
ம்.
அதாவது ஒரு குழந்தை இந்த உலகத்தில் பிறக்குது, தொப்புள் கொடி வெட்டுற நேரம். அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு தேவையான பால், சாப்பாடு, அடுத்து அது வளர்கிறதுக்கு தேவையான துணிமணி, படிப்பு, வேலை, கல்யாணம்னு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நமக்கு என்னென்னா ஒவ்வொன்றும் நமக்கு தேவையாக இருக்குது.
ம். ம்.
இப்போ எது இல்லை எது வேணும் அப்படிங்கிறது நமக்கு கிடையாது, எல்லாமே நமக்கு தேவையாக இருக்குது. ஒரு சிலருக்கு அது ஈஸியாக கிடைக்குது, ஒரு சிலருக்கு அது கஷ்டப்பட்டு தான் கிடைக்குது.
ம். ம்.
சரிங்களா? அப்போ அந்தந்த பிறந்த நட்சத்திரம், அப்போ ஒருத்தருடைய அதாவது ஜாதகத்தில் வந்து நமக்கு எழுதியிருப்பாங்க, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்புன்னு எழுதியிருப்பாங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா. ஏன்னா நம்ம பிறந்த அந்த நட்சத்திரம், நம்மளுடைய முற்பிறவி, இந்த ஆத்மா முற்பிறவியில் எந்த நட்சத்திரத்தில் அந்த திசை நடந்து முடியுதோ அதிலிருந்து தான் இந்த பிறவியில் அந்த நட்சத்திரம் நமக்கு தொடரும்.
ம்.
அதுதான் நட்சத்திர கர்மா அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு கர்மா இருந்தால் தான் பிறப்பாங்க. எந்த ஒரு ஜீவனும் இந்த உலகத்தில் ஒரு ஜனிக்குது அப்படின்னா அது அதனுடைய கர்மாவினுடைய அடிப்படையில் தான் பிறக்கும்.
ம்.
அப்போ நம்ம பிறந்தது எதனுடைய அடிப்படையில் நமக்கு என்ன கிடைக்கும், என்ன கிடைக்காது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஜாலியாக இருப்பாங்க, பணம் இல்லைனாலும் ஜாலியாக இருப்பாங்க.
ம்.
ஒரு சிலர் பணம் நிறைய இருக்கும், ஆனால் அவங்களால என்னவா இருக்க முடியாது, ஜாலியாக இருக்க முடியாது. அப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எப்பவும் வேலை வேலை வேலைன்னு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு தேவையானது வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ ஒவ்வொரு நம்ம நட்சத்திரத்துக்கும் நம்ம என்ன விதி கொடுப்பினை இருக்குது, என்ன அதிகமாக நமக்கு கிடைக்கும், என்ன நமக்கு இல்லாதது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம இப்போ நம்ம நட்சத்திரத்துக்கு பார்த்துருவோம். நெக்ஸ்ட் வந்துன்னா அடுத்தடுத்த தசாபுத்தி வழியே நமக்கு அது எப்படி கிடைக்குங்கிறத நம்ம நெக்ஸ்ட் டைம் நம்ம பேசுவோம்.
ம். ம். ம்.
ஏன்னா முதல்ல இதில் தெளிவாயிட்டா அது வந்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து கேது நட்சத்திரத்தில் பிறந்துட்டாங்கன்னா கேது திசை சுக்கிர திசை அப்படின்னு திசை மாறி வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா?
ம்.
அப்போ அவங்களுக்கு அப்பப்போ அந்த மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ முதல்ல வந்து நம்ம ஃபஸ்ட்டு 1 5 9னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
ஏன்னா 1 5 9 அப்படின்றது என்னன்னா, 1ன்னா ஜாதகர், 5ஆம் இடம்னா பூர்வ புண்ணியஸ்தானம், 9ஆம் இடம்னா பாக்கியஸ்தானம். அப்போ இந்த 1 5 9னா ஜாதகருக்கு என்ன தேவையோ அதெல்லாமே கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லாயிருக்கும், பூர்வீக சொத்து கிடைக்கும், 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் கிடைக்கும், தந்தையாருடைய சொத்து கிடைக்கும், தந்தையாருடைய ஆதரவு கிடைக்கும்.
ம்.
இந்த மாதிரி அவங்க நினைச்சு என்ன சம்பாதிக்கிறாங்களோ அதை அவங்க அனுபவிப்பாங்க.
ஓகே.
அதாவது 9ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் நம்ம சம்பாரித்து நம்ம அனுபவிக்க முடியும்.
ம்.
இல்லைன்னா நம்ம சம்பாதிப்போம், யாரும் அனுபவிச்சுட்டு போயிடுவாங்க.
புரியுது.
புரியுதுங்களா? அந்த மாதிரி இப்போ இந்த 1 5 9 அப்படிங்கிறது அப்படின்னா ஜாதகருக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும், தேவைக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
இதில் வந்து அதிகமாக கிடைக்காது. ஏன்னா இந்த 1 5 9னாலே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது ஆனால் இல்லை, அந்த மாதிரி
இருக்குது இல்ல. ம்.
இருக்குது ஆனால் இல்லை. ஏன்னா என்ன தேவையோ, இப்போ அவங்க வந்து எனக்கு ஒரு 10 ரூபா போதும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த 10 ரூபா தான் கிடைக்கும். அந்த 10 ரூபாய்க்கு மேலே கிடைக்காது.
ஓ!
அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறது தான் இந்த 1 5 9. அப்போ ஒரு ஜாதகத்தில் 1 5 9ஆம் பாவம் நல்லா இருந்தாலே முதல்ல என்னென்னா நமக்கு தேவையானது தேவையானப்ப நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. ஆனால் பெரிய லெவலில் கிடைக்காது.
ம்.
சரிங்களா? அடுத்தது 2 6 10. இதுதான் வந்து நம்மளுக்கு கணக்கே. இந்த ஒரு 4 விஷயந்தான். 3 7 11, 4 8 12, இதுக்குள்ளே தான் ஜாதகமே அடக்கம்.
ம்.
ஏன்னா இந்த 12 கட்டத்துக்குள்ளே தானே எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்கு.
அப்போ இந்த 12 கட்டத்துக்குள்ளே யாருக்கு என்ன கொடுப்பனை இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
ம்.
இப்போ 2 6 10 என்ன அப்படின்னா, 2ஆம் இடம்னா பணம், 6ஆம் இடம்னா வேலை, 10ஆம் இடம்னா கௌரவம், ஜீவனம்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ ஒருத்தர் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது எப்படி பண்ணுவாங்க? இப்போ நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறோம், உங்கள் பேர் சொல்கிறாங்க.
அவங்களோட தொழில், அவங்களோட அந்தஸ்து அந்தஸ்த பொறுத்து.
அடுத்தது என்ன கேட்குறாங்க, நீங்கள் என்ன தொழில் பார்க்குறீங்க? அப்போ அந்த தொழில் அப்படிங்கிறது தான் நமக்கு கௌரவம், அதுதான் 10ஆம் இடம்.
ஆ.
அப்போ இந்த 2 6 10 அப்படி நல்லா இருந்தால் அவங்களுக்கு பொருளாதாரம் நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும், நல்ல அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க.
ம்.
10ஆம் இடம் என்பது என்ன? ஜீவனம். அடுத்தடுத்த நிலைக்கு போவாங்க. ஒரு தொழிலை அவங்க வந்து நிலையாக செய்யறதுக்கான அனைத்து விதமான தகுதிகளும் அவங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த பதவி, அடுத்த நிலைக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இந்த 2 6 10. வேலை இருந்தால் பணம் வருமா?
ம்.
பணம் வந்தால் கௌரவம் வருமா?
ம். கண்டிப்பா.
வேலை இல்லைன்னா பணம் வருமா? வராது.
இல்ல வராது.
அது இல்லைன்னு பணம் இல்லைன்னா யாராவது மதிப்பாங்களா?
அந்தஸ்து இருக்காது.
மதிக்க மாட்டாங்க. இவ்வளோதான். இதுதான் ஒரு கணக்கு. சரிங்களா? அடுத்தது 3 7 11. இந்த 3 7 11 அப்படின்னா இது 3ஆம் இடம் என்பது முயற்சி. 3ஆம் இடம் முயற்சி, மனம். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செயல்படுத்திடுவாங்க. இந்த 11 அப்படிங்கிறது இருக்கிறதுலே மிகப்பெரிய இந்த 11ஆம் பாவத்துக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா 11ஆம் பாவம் என்பது லாபம். காலச்சக்கரத்துக்கு 11ஆம் இடம் என்பது லாபம். அப்போ 7ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாலும் சமசப்தமஸ்தானம். அப்போ மனசு என்ன நினைக்குதோ அதை அவங்க செயல்படுத்திடுவாங்க. அவங்களுடைய ஆசைகள், அவங்களுடைய தேவைகள், அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடியது இந்த 3 7 11.
ம்.
இவங்க எதுக்கும் ரிஸ்க் எடுத்துக்க மாட்டாங்க. இவங்க கவலைப்படுவாங்க. இவங்களுக்கு கவலைப்பட்டு தேவையானப்ப தான் கிடைக்கும். இவங்களுக்கு அப்படி இல்லை.
ம்.
இவங்க பாட்டுக்கு ஜாலியாக ஹாயாக இருப்பாங்க. அது பாட்டுக்கு வர வேண்டிய நேரத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து இந்த 3 7 11ஓட ரகசியம். ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா கல்யாணத்து வரைக்கும் சும்மாவே இருப்பாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மனைவி வேலைக்கு போகும், அந்த அம்மா சம்பாதிச்சு போட்டுட்ருக்கோம்.
இவர் ஜாலியாக இருப்பார். கேட்டால் நான் என்ன, நான் வீட்டில் எல்லாம் பார்த்துக்கிறேன், என்னுடைய ஒய்ஃப் சம்பாதிக்கிறாங்க அந்த மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு தேவையானது கிடைச்சிரும். ஏன்னா 7ஆம் இடம் என்பது வாழ்க்கை துணை. இப்போ ஒரு தொழில் போட்டு பண்ணிட்டு இருப்பாங்க, பார்ட்னர் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பான், இவர் பாட்டுக்கு ஜாலியாக இருப்பார், பணம் பாட்டுக்கு வந்துட்டு இருக்கும். அப்போ அந்த மாதிரி இந்த ஈஸியாக கிடைக்கிறது எல்லாமே 3, 7, 11. ஏன்னா நம்ம இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காக நம்ம கொடுக்கப்பட்டது மறுக்கப்பட்டதுன்னு சொல்லும்போது இது எல்லாமே நமக்கு முதல்ல தெரிஞ்சாதான் அடுத்தது அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லிட்டே வரோம். அடுத்தது வந்து 4, 8, 12. 4ஆம் இடம் என்பது வீடு, வீடு வாசல், சொத்து, சுய சொத்து அப்படிங்கிறது 4ஆம் இடம்.
ம்.
8 அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம்னா இழப்பு, தேவையில்லாத பிரச்சனை, வம்பு, வழக்கு, அவமானம், கண்டம். அது இல்லாமல் 8 திடீர் அதிர்ஷ்டம்.
ம்.
திடீர் அதிர்ஷ்டமும் 8க்குள்ளே தான் இருக்குது. இந்த ஒரு சிலர் லாட்ரி சீட் வாங்குறாங்க, திடீர்னு கோடீஸ்வரர் ஆயிடுறாங்கிறாங்கெல்லாம் இந்த 8 கனெக்ட் ஆனால் தான் அந்த எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது 8ஆம் இடம்.
அதிர்ஷ்டம்.
அடுத்தது 12ஆம் இடங்கிறது விரயம்.
கரெக்ட்.
12ஆம் இடம் விரயம். அடுத்தது சுய சொத்து, சொத்தை வந்து உருவாக்கி பலப்படுத்துறது. இது எல்லாமே சொத்து சம்மந்தப்பட்டு வரும். ஒரு வாகனம் வாங்குறாங்க, வாகனம் 4ஆம் இடம். அப்போ 4ஆம் இடம் நல்லா இருந்தால் தானே ஒரு வாகனம் வாங்க முடியும். ஒவ்வொருத்தரும் இன்னும் சைக்கிள் கூட வாங்க முடியாமல் இருக்காங்க. ஒருத்தர் பார்த்தா 4 கார் 5 கார் வச்சுருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ என்னன்னா அவங்களுடைய தேவைக்கு மீறி இது இருக்கும்.
ம்.
இப்போ 4, 8, 12 நல்லா இருந்தால் பிரச்சனையும் இருக்கும், வட்டியும் கட்டிகிட்டு இருப்பாங்க. 8ஆம் இடங்கிறது வட்டி, சொத்து இருக்கும், வட்டியும் கட்டிகிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி நிறைய சொத்து வாங்கி வச்சுக்குவாங்க, வட்டி கட்டிகிட்டே இருப்பாங்க, அந்த சொத்தை காப்பாற்றி வச்சுட்டே வருவாங்க.
ம்.
அந்த மாதிரி இந்த 4, 8, 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இவங்களுக்கு வந்து இந்த 4, 8, 12 நல்லா இருந்ததுன்னா அவங்களோட ஆசையை சொத்து வாங்கணும், வாகனம் வாங்கணும், சொத்தை உருவாக்கணும், அதுக்காக வட்டி கட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பண்ணக்கூடியவங்க தான் இந்த 4, 8, 12.
12.
அதிகமாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக அதுதான் அவங்க செயல்படுத்துவாங்க. சரிங்களா?
ஓகே, சரி.
சரி, இப்போ இந்த 4 தெளிவாயிடுச்சா?
4 விஷயங்கள் தான். ம்.
இப்போ நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொருத்தரும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க.
ம்.
ஆனால் அது பொதுவானது. ஆனால் அந்த பாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அதான்.
1ஆம் பாதம்.
அடுத்தது வந்து அஸ்வினி மகம் மூலம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இங்கே என்னமா செயல்படும் அப்படின்னா கடகமாக செயல்படும். இப்போ காலச்சக்கரத்துக்கு 4வது ராசி, பிடிவாதமாக இருப்பாங்க, அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க, எந்த காரியத்தை நினைச்சாலும் நடத்திடுவாங்க.
ம்.
ஏன்னா கடகம்னா என்னங்க, நண்டு, நண்டு பிடிச்சா புடிய விடுமா என்ன?
ம். கிடையாது.
அதே மாதிரி அந்த தாய் உள்ளம் உள்ளவங்களா இருப்பாங்க, நல்லா அரவணைச்சும் கொண்டு போவாங்க. ஆனால் பிடிச்சாங்கன்னா பிடிவாதமாக இருப்பாங்க. ஏன்னா கடகமாக தான் அங்கே செயல்படும்.
ஓகே. என்ன கிரகம்?
சந்திரன், சந்திரனா தான் சார்.
சந்திரன்.
ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு சந்திரன் வந்து கேது நட்சத்திரத்தில் தான் நிற்கிது.
ம். ம்.
அப்போ சந்திரன் கேது இணைவு, மனக்குழப்பம் அதிகமாக இருப்பாங்க. இந்த சந்திரன் கேது இணைவுனாலே மனக்குழப்பம், தாயாருக்கு பாதிப்பை கொடுக்கும்.
சந்திரன் கேதுனா தாயார் பாதிப்பு கொடுக்கும்.
கரெக்ட்டு தான்.
இந்த அஸ்வினி மகம் மூலம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க தாயை விட்டு பிரிஞ்சிருக்கணும், சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கணும்.
ம்.
ஏன்னா சொந்த ஊருங்கிறது 4ஆம் இடம். ஏன்னா அங்கே வந்து செவ்வாய் நீசமாயிறாரு. அப்படிங்கிறப்ப என்னென்னா அந்த இடத்துல நம்ம பிறந்த மண்ணில் இருக்கும்போது அவங்களால ஜெயிக்க முடியாது, வெற்றி அடைய முடியாது.
ம்.
நிறைய இருக்குமா, நிறைய ரகசியம் இருக்குது.
ம். அதான் இடமாற்றம் பண்றாங்க நெறைய பேரு.
இடமாற்றம் பண்ணுறது.
அவங்களே வீடு கல்யாணம் ஆகலன்னா கூட எனக்கு தெரிஞ்சவங்க கல்யாணம் ஆகறதுக்காக கொஞ்ச நாள் வீடு வாடகைக்கு எடுத்துட்டு, கல்யாணம் ஆனதும் அவங்க வீட்டுக்கு, ஏன்னா அந்த வீட்ல இருந்தா கல்யாணம் ஆகாது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், ஏன்னா 3 7 11 ஒரு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லியாச்சு இல்லையா?
ம்.
4 8 12 ஒரு ஃப்ரெண்ட்ஸு.
ம்.
கல்யாணங்கிறது 7, வீடு மாற்றங்கிறது 3, நிலையாக இருக்கிறதுங்கிறது 4, வீடுங்கிறது இது 8ங்கிறது மாங்கல்யம்.
ம். ம். ம்.
இப்போ இது நமக்கு கிடைக்கலன்னா இந்த வேலை செய்கிறோம். 3ஆம் இடத்தை இயக்கும்போது 7ஆம் இடம் வேலை செய்யும்.
ஓகே.
அப்போ இடமாற்றங்கிறது 3ஆம் இடம். இடத்த விட்டு சொந்த வீட்டை விட்டு வாடகைக்கு போயிடுறாங்க.
ம்.
வாடகை போனதும் கல்யாணம் ஆயிடும்.
கல்யாணம் ஆயிரும்.
அதுதான் ஒரு கான்செப்ட்.
ஏன்னா இத நானே பார்த்துருக்கேன்.
ஆமாம், நிறைய இருக்கா சொல்லுவாங்க, நாங்கள் எங்கள் சொந்த வீட்டில் கல்யாணம் ஆகலைங்க, நாங்கள் வீட்டை விட்டு மாற்றி வந்தாங்க, கல்யாணம் ஆகி அவங்க மறுபடியும் அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க அப்படின்னு.
அதனால தான் சொல்றேன். ஆ.
அது 3ஆம் இடம் என்பது இடமாற்றம். அப்போ 4க்கு 3 12ஆம் பாவமாக வருது.
ம். இது எவ்ளோ ஒரு பெரிய ஒரு அதான் இதெல்லாம் வந்து நம்ம சாதாரணமா சொல்லிடுறோம்.
கண்டிப்பாக.
அது எப்படி வந்து நம்ம ஆட்டோக்கான.
அதே அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜோசியர் சொல்லுவாங்க, கல்யாணமே ஆக மாட்டேங்குது சாமி, என்ன பண்ணலாம் அப்படின்னா, சரிப்பா சொந்த வீட்டில் இருக்கியா, சரி போ, வேறு வாடகை வீட்டுக்கு போயிருப்போம், போய் ஒரு 3 மாதத்துக்கு இரு, கல்யாணம் ஆயிருமாங்க. இவங்களும் ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஜோசியரை முழுசாக நம்பி வருவாங்க, அதனால் மாறிடுவாங்க. இப்போ வரவங்க எல்லாமே ஜோசியம் தெரிஞ்சுட்டு தானே வராங்க. ஏன் மாறணும், என்ன காரணம்? நான் சொந்த வீட்டு விட்டு போக மாட்டேன், நான் எதுக்கு வாடகை கொடுக்கணும்?
ம். நான் ஏன் போய் வாடகை குடுக்கணும் இன்னொரு இடத்துல?
அப்போ இந்த வீட்டில் இருந்தால் நல்லா நடக்காதா? இப்படி 1008 கேள்வி கேட்டு வருவாங்க.
ம். கரெக்ட்டு.
புரியுதுங்களா? அப்போ முழுமையான நம்பிக்கை இருந்துச்சு.
ம்.
இப்போ என்னன்னா நம்பிக்கை இருக்குது, ஆனால் இல்லை.
ம். அந்த மாரி ஆயிடுச்சு இப்ப.
ஏன்னா நிறைய பேருடைய மாற்றங்கள்னால அவங்களால வந்து யாருமே ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
அவங்களையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, ஒருத்தர் திருமண பொருத்தம் பார்க்குறான், நான் ஓகேன்னு சொல்கிறேன், இன்னொருத்தர் வேண்டாங்கிறாங்க, இன்னொருத்தர் வேண்டாங்கிறாங்க, நான் சரின்னு சொல்கிறேன். என்ன காரணம்? அவங்க படித்த படிப்பு, அறிவு, அனுபவம் அது. நான் படித்த படிப்பு, அறிவு, அனுபவம் இது, அவ்வளோதான்.
ம். கரெக்ட்.
புரியுதுங்களா? அப்போ சரியான ஒரு இதை தீர்மானிக்க முடியாமல் அவங்க தடுமாறுறாங்க. அதனால் நானே ஜோசியம் படிச்சுக்கிறேன்னு இப்போ எல்லோரும் களத்தில் இறங்கிட்டாங்க. ஆமாம், அதுக்கான வேலை தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம்.
இறங்கிட்டாங்க. சூப்பர்.
ஏன்னா அட்லீஸ்ட்டு அடிப்படை தெரிஞ்சுக்கிட்டாவது நம்ம அதுலேருந்து என்ன பண்ணிக்கலாம், ஓகே நமக்கு இந்த அளவுக்காவது நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நம்ம அதை சரி பண்ணிட்டு போயிடலாம்.
ம். ம்.
அதுக்காக தான் நிறைய நம்ம கோயில்கள், ஆலய வழிபாடுகள் எல்லாமே நம்ம சேனலில் கொடுத்துருப்போம் இல்லைங்களா?
கரெக்ட். ம்.
சரி, இப்போ அஸ்வினி மகம் மூலம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உச்சம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1 5 9.
ம்.
அப்போ சூப்பரா, இவங்களுக்கும் சூப்பரு,
1 5.
இவங்களுக்கு மட்டும் 1 5 9 அது என்ன நினைக்கிறாங்களோ அதை நடத்திடுவாங்க. அதான் இங்கே புடிவாதுன்னு சொல்லிட்டேனே, என்ன வேணுமோ அது கிடச்சிரும்.
ஆ.
ஆனால் நினைக்க மாட்டாங்க, பெருசாக நினைக்க மாட்டாங்க.
ம்.
இந்த 3 7 11ன்னா பயங்கரமாக கற்பனை பண்ணிக்கும், கோடிக்கணக்கில் வேணும்னு நினைக்கும். இது எனக்கு ஆயிரக்கணக்கில் கிடைச்சா போதும், எனக்கு என்ன இருக்கோ அது கிடைச்சா போதும் அப்படின்னு நிம்மதியாக வாழ்கிறவங்க இந்த 1 5 9.
போதும், அவ்வளோதான். ம்.
பெரிய அளவுக்கு ஆசையும் இல்லை, பெரிய அளவுக்கு அடிபடுறதும் இல்லை.
ம்.
அந்த மாதிரி கடவுளுடைய அனுகிரகம் இருக்குப்பா போதும் எனக்கு, நான் ஏதாவது 10 ரூபா சம்பாதிக்கிறேன், சாப்பிட்றேன், நிம்மதியாக இருக்கேன். இது எல்லாமே இந்த 1 5 9 அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு இயற்கையாகவே நமக்கு சில விஷயங்கள் அவங்களுக்கு எல்லாமே நடக்கும்.
அவ்வளோதான்.
அதுதான் இந்த அஸ்வினி மகம் மூலம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த உச்சமாக கிடைக்கக்கூடியது என்னென்னா 1 5 9 இங்கே இல்லை.
ஆ.
அப்போ மீதி எல்லாம் அவங்களுக்கு கிடைக்காது. 1 5 9 ஒன்று ஒரே ஒரு விஷயம் ஜாதகத்தில் இந்த 1 5 9 நல்லா இருந்துட்டா எது இல்லைனாலும் அவங்க வாழ்ந்துருவாங்க நிம்மதியாக.
ம்.
பணம் இல்லை கவலைப்பட மாட்டாங்க. பிளாட்ஃபார்மில் படுத்துக்கிறவங்க ஏதாவது பணம் இல்லைன்னு கவலைப்படுறாங்களா? நிம்மதியாக தூங்குறாங்களா இல்லையா? நம்மளால் பெட்டு வேணும், தலகாணி வேணும், ஏசி வேணும், ரூம் வேணும், இதில் நம்ம நினைக்கிறோமா இல்லையா?
ம்.
அவங்களுக்கு என்ன வேண்டியதில்லை, எதுவுமே வேண்டியதில்லை. அப்போ அந்த நிம்மதியாக வாழக்கூடியவங்க கீழே படுத்தாலும் தூங்குவாங்க, பெட்டில் படுத்தாலும் தூங்குவாங்க, எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு அந்த தேவைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு பூர்த்தி ஆயிடும்.
எங்க இருந்தாலும்.
சரிங்களா? இவங்களுக்கு என்ன இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 7 11 நீசம். இவங்களுடைய எந்த பெரிய ஆசைகள் எதுவுமே இவங்களுக்கு நிறைவேறாது. பெரிய ஆசை முதல்ல படமாட்டாங்க,
ம். பெருசா ஆசை, ஈடுபாடு அதெல்லாம்.
பெருசாக ஆசைப்பட மாட்டாங்க. எனக்கு என்ன இருக்கோ அதுக்குள்ளே நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறைவான மனம் உள்ளவங்களாக இருப்பாங்க.
ம்.
அடுத்தது இல்லை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2 6 10 4 8 12.
ம்.
இப்போ இவங்க பேரில் சொத்து வாங்கலாம். இந்த 2 6 10 4 8 12 இல்லாதவங்க அவங்க பேரில் தொழில் பண்ணக்கூடாது, அவங்க பேரில் இடம் வாங்கக்கூடாது, அவங்க பேரில் சொத்து வாங்கக்கூடாது.
ம்.
இப்போ 5 நல்லா இருக்கா, யார் பேரில் வாங்கலாம்? குழந்தைங்க,
5ன்றது குழந்தை பாக்கியம்.
குழந்தைங்க குழந்தைங்க பேரில் வாங்கலாம்.
ஆ.
இறைவன் வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஆல்டர்னேட்டிவ் வச்சிருக்காரு நம்ம ஜாதகத்தில்.
ம். அது நம்ம கவனம்.
அந்த ஆல்டர்னேட்டிவை நம்ம கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ என் அக்கௌண்ட்டில் பணமே இருக்காது, 2 6 10 என்கிட்ட இல்லை, நான் காசே வச்சுக்க முடியாது. யார் அக்கௌண்ட்டில் போட்டு வைக்கலாம்?
பசங்களோட.
அப்பாவுடைய இதில் போட்டு வைக்கலாம், பசங்களுடைய குழந்தைங்களுடைய இதில் நம்ம சேர்த்து வைக்கலாம். குழந்தைங்க பேரில் இடம் வாங்கலாம், அது வந்து நமக்கு நிலைக்கும் இருக்கும்.
ம். சரி.
இப்போ இது இல்லை, தசாபுத்தி வழியாக கொடுத்தாலும் தசாபுத்தி மாறும்போது இது போயிடும்.
ம்.
இதுதான் மெயின் கான்செப்டே,
அதுக்கு இப்படி வாங்கிட்டா உங்களுக்கு நிலைக்கும்.
நிலச்சிடும். இப்போ அப்பா சொத்து இருக்குன்னு வச்சுங்களேன், அப்பா சொத்து அப்பா பேர்லேயே வச்சிடணும்.
ம்.
நாளைக்கு அதை அப்படியே குழந்தைக்கு கொடுத்துடணும். அப்பா சொத்து நம்ம பேரில் மாற்றக்கூடாது. இன்னும் 9 நல்லா இருக்கு இல்லையா? அப்போ அப்பா பேரில் இருக்கக்கூடிய சொத்து அப்படியே இருக்கட்டும், நல்லா இருக்கும். அது நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். நம்ம பேரில் மாற்றி நம்ம கொடுக்கக்கூடாது.
ஏன்னா மாற்றினா நம்மளே வித்துருவோம்,
ஆ.
அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இப்போ ஃபஸ்ட்டு தெளிவாக சொல்லிட்டுமா?
அப்ப அஸ்வினி மகம் மூலத்துக்கு மட்டும் இவ்வளவு கிளாஸ் எடுத்துட்டு நீங்க வந்து அடுத்தெல்லாம் சுருக்குனீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை, அடுத்தெல்லாம் சுருக்க மாட்டோம். பட் அந்த ஏன்னா நீங்கள் 3, 7, 11னா திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரியே இருக்கக்கூடாதுல்ல.
ஆ.
அதை மறுபடியும் இப்போ பார்க்குறவங்க முன்னாடி போயிட்டு அவங்க அதை பார்த்துக்கிட்டு ஒரு அனலைஸ் பண்ணிட்டு வந்துடணும். ஏன்னா போர் அடிச்சிடக்கூடாதுல்ல.
கண்டிப்பா.
என்னடா அம்மா ஒரே மாதிரி திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த சொல்லிட்டு இருக்கக்கூடாதுன்னு, ஒரே வார்த்தை 4 தடவை சொன்னால் போர் அடிச்சிடும் இல்லையா?
சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. கரெக்ட். இப்போ கேதுவோட இதுல நட்சத்திரத்துல இருக்க அஸ்வினி மகம் மூலம் 1ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. உண்மையாவே நீங்க ரொம்ப லக்கி தான். ஏன்னா ரொம்ப டீட்டெயில்டா சொல்லியிருக்காங்க அம்மா. இப்ப இதை வந்து கேட்ச் பண்ணி பார்த்து உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா அடுத்தடுத்து வர்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். அதை கவனிச்சுக்கோங்க. அடுத்து வந்து
அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் என்ன நட்சத்திரமா?
பரணி.